ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான முக்கியமான மாதமாக இருக்கும். நம்ம கூழு ஊற்றி தானம் தர்மம் பண்ணுங்கன்னா ஏழை ஏழைகளுக்கு போய் சேரும். அண்ணன் தம்பி தகராறு, சண்டை சச்சரவு குடும்பத்துக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா? அது மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குடும்பத்தில் ஒன்று சேரணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில அம்பாளை கேட்டுட்டு அந்த அம்பாள் வந்து தன்னோட உயிரையே வந்து அண்ணனுக்கோசம் குடும்பத்துக்கான தியாகம் பண்ணாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்பாள் கோவிலில் ஒரு 5 வாரம் மடி பிச்சை ஏந்தணும். வீட்டில் குலதெய்வமே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு கம்சன் வந்து வதம் பண்ணுறார். வதம் பண்ணும்போது அந்த துண்டிக்கப்பட்ட குழந்தை தலை தான் இந்த திருவேற்காடு கருமாரியம்மன்.
காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
Reflect aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆரா மற்றும் ALP ஜோதிடர் டாக்டர் வினோத்குமார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். அகம் ஆத்மஜோதி, எண்ணம் போல் வாழ்க்கை வண்ணமாக திகழ வாழ்த்துக்கள் நேயர் அனைவர்களுக்கும்.
இன்னைக்கு வந்து எங்களுக்காக திருவேற்காடு அம்மன் கோவில் பத்தி சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாக சொல்ல மேடம். முதல்ல நம்ம வந்து நம்மளோட கூட பிறந்தவங்க பெண்களை பார்த்தீங்கன்னா சகோதரியாக பார்க்குறோம், அக்காவாக பார்க்குறோம், தங்கையாக பார்க்குறோம், மனைவியாக பார்க்குறோம், நம்மளோட குழந்தைங்களா பார்க்குறோம், மகளாக பார்க்குறோம். இதுக்கு மேலே நம்மளை தாயாக பார்க்குறோம். ஸோ அந்த தாயாக பார்க்குறதுனால தாய்க்கு ஒன்று பெருமை அது சொல்லுங்கள். பொதுவாக ஒரு கேள்வி நான் உங்களை திருப்பி கேட்குறேன்.
நம்ம எல்லாரையுமே குழந்தை மாதிரி பாத்துக்கிறது தான் அம்மாவுடைய வேலை.
கண்டிப்பாக. ஸோ அந்த தாய்க்குண்டான பெருமை அதிகமாக சேர்த்தது யாருன்னா திருவேற்காடு கருமாரியம்மன் தான். ஏன்னா இப்போ வருகின்ற ஆடி மாதம் பார்த்திங்கன்னா பெண்களுக்கான முக்கியமான மாதமாக இருக்கும். ஸோ அந்த மாதத்தோட விசேஷங்கள் பார்த்திங்கன்னா நிறைய பூஜை புனஸ்காரம் எல்லாம் பெண்களை வந்து தெய்வம் மதிக்கூடிய நம்ம தமிழ் பண்பு மரபு, அதனால் தமிழ்நாட்டு மக்களோட செழிப்பான வளர்ச்சிக்கான காரணம் அதுதான். அதுக்கு பார்த்திங்கன்னா அந்த அம்பாள் வந்து தன்னோட உயிரையே வந்து அண்ணனுக்கோசம் குடும்பத்துக்கான தியாகம் பண்ணாங்க. அதுதான் திருவேற்காடு கருமாரியம்மோட வரலாறு. கருவிலேயே உருமாறினவங்க அவங்க தான். கம்சன் வந்து கிருஷ்ண பரமாத்மா 8வது அவதாரத்தை வதம் செய்யணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து சம்காரம் பண்ணணும்னு சொல்லிட்டு 8வது குழந்தைய சம்காரம் பண்ணுறாரு. அப்போது சிறைவாசத்தில் இருந்த கிருஷ்ண பரமாத்மாவை மாற்றிட்டு அம்பாள் பிறந்த அம்பாளை வந்து அங்கே வச்சுட்டாங்க. அப்போது அம்பாளை வந்து கம்சன் வந்து வதம் பண்ணுறாரு. வதம் பண்ணும்போது தன்னோட தலை துண்டிக்கப்படுதான். யார குழந்தை பிறந்த குழந்தை, அந்த துண்டிக்கப்பட்ட குழந்தை தலை தான் இந்த திருவேற்காடு கருமாரியம்மன். ஸோ அதனால் கருவிலே தான் தியாகத்தை குடும்பத்தை அண்ணனுக்காண்டி தியாகம் பண்ணதுனால கருமாரின்னு பேர் வந்ததுக்கான காரணம் அம்பாளுக்கு. இது ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். இது இந்த கருமாரின்னு வந்ததுனால அம்பாளுக்கு என்னென்னா ஏழை பணக்காரன் பாமரன் அப்படின்ற வித்தியாசமே கிடையாது. karumari முதல்ல மாரியம்மன் ஒரு விஷயம் உள்ளே வந்துட்டா பேர் எல்லாரையும் சேர்த்து அணைக்கக்கூட ஒரு இது, தவறோ நல்லதோ கெட்டதோ அதை குழந்தையாக பாவிக்கூட தன்மை அம்பாளுக்கு உண்டு. ஏன்னா நான் ரணவேதனை பட்டிருக்கேன். ஸோ என்னோடய குழந்தைகள் அது மாதிரி இருக்கக்கூடாதுனால அரவணைப்போட பார்க்கக்கூடிய ஒரு அம்பாள் வந்து கருமாரியம்மன். அந்த கருமாரியம்மன் நமக்கு வந்து சென்னையில் திருவேற்காட்டில் இருக்குது. ஏன்னா நார்த்தில் நடந்த விஷயம் அது. அங்கேருந்து வீசப்பட்ட அந்த சிரசு கட்டான தலை நம்ம திருவேற்காட்டில் விழுந்தது. அதனால தான் இங்கே சிரசோட தலை அம்பாள் இருக்கிறதுனால கருமாரி அம்மன் சொல்லிட்டு சொன்னதுக்கான காரணம். அதுக்கு ஒரு பாட்டே உண்டு. karumari உருமாறி என்னை காத்தருள் செய்தா புவனேஸ்வரி ஜெகன்மாதா லோகமாதா பராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு வர்ணனை இருக்குது. இப்போ அந்த வர்ணனையோட அடிப்படையாக வந்து கருமாரின்றதுக்கான காரணமே அதான், அம்பாள் தான்.
karumari அம்மனோட வரலாறு பத்தி சொன்னீங்க. இப்ப யார் யாரெல்லாம் வந்து அம்மனை வழிபடலாம், என்ன பிரச்சனைக்காகலாம் அம்மால வழிபடலாம்னு சொல்ல முடியுமா சார்?
அம்பாளை வந்து வழிபடணும்னா முதல்ல அண்ணன் தம்பி தகராறு சண்டை சச்சரவு குடும்பத்துக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு புதன்கிழமை சனிக்கிழமையில் ஒரு நெய் தீபம் போட்டு அந்த கருமாரியம்மன் கோயிலில் பெருமாளும் இருக்கார். இப்போ சனிக்கிழமை ஏற்றுறாம அம்பாளுக்கு வந்து விளக்கு போடும்போது இது மாதிரி நாங்கள் குடும்பத்தில் ஒன்று சேரணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில அம்பாளை கேட்டுட்டு பெருமாளுக்கு விளக்கு போட்டிங்கன்னா இந்த அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சண்டை வரும்போது பிரிஞ்சு இருப்பாங்க, அதெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த இந்த கருமாரின்றதுனால இந்த கருவிலே உருமாறினாங்களே, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அம்பாள் கோயிலில் ஒரு 5 வாரம் அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி மடி பிச்சை ஏந்தணும். மடி பிச்சை ஏந்தி தானம் வாங்கி அந்த தானத்தில் அவங்க வந்து உண்டியில் அந்த காசை வந்து அம்பாள் இந்த இதில் வந்து நான் செலுத்துகிறேன் அப்படி வேண்டிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அப்போ திருமண பாக்கியம் நீங்கள் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து 7ஆம் பாவம் சுக்கரனாவோ போனாலும் சரி, இல்லை இந்த பக்கம் மாற்றி நீங்கள் சந்திரனா, அது ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும் எந்தெந்த பாகத்துக்கு போகுதுன்ட்டு. அது மாதிரி நம்ம பார்த்து அந்த 7ஆம் பாவத்தை நீங்கள் சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமையில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கான ஒரு மாங்கல்ய கயிறு அந்த கோயிலில் கட்டுவாங்க தலை விருட்சத்தில். இப்போ கோயில் கும்பாபிஷேகம் நடக்குது, அம்பாளை தனியாக எடுத்து வச்சுருக்காங்க, அதுவும் வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம எப்பவும் கோயிலுக்கு போகிற மாதிரி பிரகாரத்தில் அம்பாள் இருக்காங்க. இப்போ அது போய் வழிபடலாம். அந்த தலை விருட்சம் பின்பக்கம் இருக்கும். அந்த தலை விருட்சத்தில் அந்த மாங்கல்யத்தை பூட்டினீங்கன்னா இப்போ ஒரு 5 வாரம் ஒரு 6 விளக்கு ஏற்றணும். 6 விளக்கு நெய் தீபம் போட்டு ஏற்றிட்டு, இல்லை என்ன நல்லெண்ணெய் தீபமும் ஏற்றிட்டிங்கன்னா இப்போ அதனால் வந்து திருமண பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை எனக்கு வீடு வண்டி வாங்கணும், வசதி வாய்ப்புகள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமை அம்பாளை போய் பார்த்துட்டு எள்ளு தீபம் போட சொல்லணும். 6 தீபம் எள்ளு தீபம் போடலாம். ஏன்னா சுக்கிரனோட இது அதே வந்து ஜாதக ரீதியாக வந்துன்னா 4 தீபம் கூட போடுற மாதிரி வரும் ஒரு சிலருக்கு. அந்த 4 தீபம் போட்டு அந்த விளக்கு ஏற்றுனீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான வீடு, இப்போ ஒரு வண்டி வாங்கணுங்க நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்னால் அம்பாள்கிட்ட பிரார்த்தனை வச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அந்த செவ்வாய்க்கிழமை போயிட்டு அந்த தீபம் ஏற்றி ஒரு 5 வாரம். ஏன்னா இப்போ நம்ம வந்து ஆண்களுக்கு வந்து கார்த்திகை மார்கழின்னு ஆயிடுச்சு இப்போது சபரிமலை சீசன் மாதிரி. ஆனால் காலம் தொண்டு தொட்டு வந்து பார்த்தது பார்த்திங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் வழியில் தாய்மார்கள் வந்து எல்லாருமே வந்து வழிபட்டது இந்த ஆடி மாதம். இந்த தாய்மையே வந்து தெய்வமாக மதிக்கக்கூடிய தமிழ் பாரம்பரியத்தில் நம்ம வந்திருக்கோம். ஸோ அவங்க எல்லாருமே வந்து இந்த நேரத்தில் இந்த புனிதமான ஆடி மாதத்தில் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு உண்டான வீடு வண்டி வாசனம் எல்லா சுகபோகங்களும் கிடைக்கும்.
ஓகே.
இது எல்லாமே கருமாரியம்மன் வந்து இது தப்பு, இது ரைட்டு, இது நல்லா இருக்குது, இல்லை உனக்கு எந்த கர்மா கூட இருக்கட்டும், அதை பற்றி இல்லை, கொஞ்சம் அனுசரணையை எல்லாத்தையும் பார்த்து அனுசரணை செய்யக்கூடிய ஒரே தெய்வம் கருமாரி அம்மன் தான்.
அம்பாளை வந்து வழிபடுறதுக்கு எதுவும் உகந்த நாள் இருக்கா? இன்னைக்கு வழிபட்டா நல்ல பலன் கிடைக்கும் அந்த மாதிரி.
இப்போ அதே ஜாதக ரீதியாக ராகு கேது தோஷம் இருக்குது, இல்லை ஏழாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, இப்போ அவங்க ஞாயிற்றுக்கிழமை 4:30 6ல் வழிபடலாம். இப்போ அவங்க ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும் அதை. ஏன்னா எந்த பாவத்தில் இருக்குதுன்னு தெரியாத நம்ம பரிகாரம் சொல்ல முடியாதுங்களே. அதனால் 4:30 6க்கு உண்டான விஷயங்களை அது சொல்லலாம். இப்போது அதே மாதிரி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை விசேஷமான விஷயம். அது இல்லை எனக்கு கொஞ்சம் காரிய தடெல்லாம் படுது, சரியாக எனக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை 4:30 6ல் தீபம் போட்டிங்கன்னா, அம்பாளுக்கு தீபம் போட்டு ஒரு நெய் பிரசாதம் ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சு கொடுத்துட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த நெய்வேத்திய பிரசாதத்தை விநியோகம் பண்ணுங்கள். ஏதோ உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. இந்த 5 வாரம், 6 வாரம், 9 வாரம் இதை தொடர்ந்து செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்துக்குள்ளேயே அடுத்த ஆவணி மாதத்துக்குள்ளே ஒரு ரிசல்ட்டு தெரியும் கண்டிப்பாக.
என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செஞ்சு அம்மனை வழிபடலாம் சார்?
பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கருமாரி அம்மன் சொன்னால் சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணி செய்யலாம். மாவிளக்கு ஏற்றி செய்வாங்க. இப்போது இந்த பரிகாரங்கள் கல்யாணம் திருமணம் அவங்களோட சொந்த சுயநலத்துக்காண்டி எந்தெந்த தீபம் போடலான்றதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். பொதுவாக அம்பாலை வழிபடும் போது ஒரு சக்கரை பொங்கல் நைவேத்தியம், ஒரு தேங்காய் பழம் உடைச்சி உங்களோட நன்றியை வெளிப்படுத்தலாம். இது எல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ பொதுவாகவே அம்மன் கோவில் அப்படின்னாலே கூழ் ஊற்றி வழிபடுறது தான் வந்து ரொம்ப சிறப்பானது ஒன்றா இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ ஆடி மாதம் வேறு வருது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக கூழ் ஊற்றி வழிபடுறது வந்து சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக ஒன்று.
ஸோ அதை பற்றி எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
இப்போ கூழ் ஊற்றி வழிபாடு பண்ணுறது எப்படின்னா, அந்த ஆடி மாதத்தில் வந்து ஒரு சில அதாவது காலம் மாற்றம்னு சொல்லுவோம். வெயில் அடிச்சுட்டு இப்போ மழை ஆரம்பிக்க போகுது. இப்போ அந்த காற்று சீசன் வந்து நடுமையத்தில் இருக்கும். இப்போ அந்த சீசன் உடல் உபாதைகள் நம்மளுக்கு வந்து சூடு வந்து வித்தியாசப்படும். அந்த உடல் உபாதைகளை மாற்றுறதுக்கு வந்து அம்பாளோட பேரில் வந்து நம்ம கூழ் ஊற்றி தானம் தர்மம் பண்ணுங்கன்னா ஏழை ஏழைகளுக்கு போய் சேரும். அது சேரும்போது ஏன்னா அந்த ஆடியில் வந்து மழை பெய்யும், ரொம்ப பேருக்கு வந்து விதை விதைக்க மாட்டாங்க. இப்போ அந்த பழமையான விஷயத்த நான் சொல்கிறேன். இப்போ அந்த சூழ்நிலை அவங்களால வந்து சமைச்சு சாப்பிட முடியாத சூழ்நிலாம் இருந்தது. இப்போ இந்த கூழ் வந்து அம்பாள் பேர் சொல்லி கூழ் வார்த்தீங்கன்னா அதனால் வந்து புண்ணியம் சேரும். ஒரு தர்மத்துக்கு தர்மம் ஆச்சு. இந்த கேழ்வரகு எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கும். உடல் ரீதியான இம்யூனிட்டி பவரும் அதிகமாக கொடுக்கும். இதை வந்து சாமியோட பேரில் இதை பாரம்பரியமாக நம்ம தொண்டு தொட்டு செஞ்சுட்டு வரோம். இந்த கூழ் ஊத்துறதான நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வம்சாவழிகளுக்கு உண்டான ஒரு சில கர்மாக்கள்லாம் அதில் கழியும்.
நிறைய கோவில்களில் நிறைய வழிபாடுகள் நடக்குது. அதை காட்டிலும் அம்மன் கோவில்களில் வந்து இந்த வழிபாடு சிறப்பாக இருக்கும் அப்படின்னா அது என்னது சார்?
கண்டிப்பாக. பொதுவாக வந்து கருமாரியம்மன் கோயில், இப்போ நம்ம திருவேற்காடு கருமாரியம்மன் கோயிலை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த அம்மன் கோயிலில் வந்து நீங்கள் சப்போஸ் நான் வர முடியல, நான் வீட்டில் தான் இருக்க முடியும், இந்த கோவிலில் நான் வர முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு படத்தை வாங்கி வீட்டில் வச்சு வழிபடலாம். அப்படி இல்லைன்னா இந்த திருவேற்காடு மண், அந்த கோவிலை சம்மந்தப்பட்ட ஒரு மண், அந்த மண்ணை ஒரு சின்ன டப்பாவில் எடுத்து போட்டு மூலஸ்தானத்தில் கொடுத்து மஞ்சள் குங்குமத்தோட பூஜை பண்ணி, வீட்டில் குலதெய்வமே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த கருமாரியம்மனோட அந்த ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு மண், அந்த கோவிலில் சம்மந்தப்பட்ட அந்த காம்பவுண்டை சுற்றி இருக்கிற அந்த ஆலயத்தில் ஒரு மண், அது மஞ்சள் குங்குமம் வச்சு கருவறையில் கொடுத்து பூஜை பண்ணி, அம்மா உங்களை நாங்கள் குலதெய்வமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு கேட்டுட்டு அந்த வாங்கி உங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு தினமும் பூஜை பண்ணி ஒரு 48 நாளைக்கு கம்பல்சரி ஒரு பூ, ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு வெத்தலை பாக்கு பழம், ஒரு கற்கண்டு, ஏதோ ஒரு பிரசாதத்தை வச்சு பூஜை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அம்பாள் உங்கள் வீட்டில் வாசம் பண்ணுவாங்க.
ம். ம்.
இது வந்த பிறகு உங்களுக்கு வித்தியாசம் நிறைய தெரிய ஆரம்பிச்சதுன்னா நீங்களே உணர்வீங்க. இது கண்டிப்பாக சத்தியக்கூறாக இருக்கும்.
ம். பொதுவாகவே அம்மன் கோவில்கள் அப்படின்னா வேப்பிலை அப்படிங்கிறது ரொம்ப பயன்படுத்துகிற ஒரு விஷயமா இருக்கு. அது ஏன் அப்படிங்கிறது எங்களுக்காக சொல்றீங்களா சார்?
வேப்பிலைன்றது நோய் எதிர்ப்பு சக்தி முதல் சயின்ஸாக சொல்லப்போனால் நம்ம உடலுக்கு வந்து இந்த சீசனில் வந்து நோய் எதிர்ப்பு அதிகமாகும்.
ம்.
அது மறக்கூடாதுன்றனால தான் அந்த கூழ் காய்ச்சும் போது வேப்பிலை கூட சேர்க்கறது, வேப்பிலை மஞ்சள் தண்ணியை கரைச்சி கொடுக்கறது, பானகம் கரைச்சி கொடுக்கறது, இது எல்லாத்தையும் உள்ளே சாப்பிடும்போது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். அது அம்பாலோட பேரை சொல்லி சாப்பிடும்போது ஆன்மீகத்தன்மைகள்னால அது எல்லாமே வந்து உடல் ரீதியான விஷயந்தான்.
ம்.
அது
இந்த அம்பாள் கோவில்ல சிறப்பா நடக்கிற வழிபாடு அப்படின்னு எதுவும் இருக்கா சார்?
108 சங்கு அபிஷேகம் கண்டிப்பாக போடுவாங்க ஒரு ஒரு நாளும் கம்பல்சரி.
ம்.
இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா 108 சங்கு, 1008 சங்கு அபிஷேகம், அம்பாள் கலசம் வச்சு கலசாபிஷேகம் வந்து கம்பல்சரி பண்ணுவாங்க. வெள்ளி பாத்திரத்தில் தான் பண்ணுவாங்க. அது ரொம்ப விசேஷம் திருவேற்காட்டில்.
ம்.
அந்த தீர்த்தத்தை நீங்கள் தெளிச்சிட்டிங்கன்னா எந்த நோயாக இருந்தாலும் போயிடும். அந்த தீர்த்தத்தை எதை அம்பாள் கோயிலில் வந்து தீர்த்தம் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
திருவேற்காட்டில் மட்டும் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தீர்த்தமும் சாம்பல் கண்டிப்பாக திருநீர் அங்கே சாம்பல், அதுதான் மெயின்.
ம்.
இந்த ரெண்டு அருள் பிரசாதம் கண்டிப்பாக அம்பாளோட பரிபூர்ணம் ஆசீர்வாதத்தோடு நமக்கு கிடச்சிதுன்னா நம்மளோட நோய் போயிடும், நமக்கு தேவையான சகல செல்வமும் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம எண்ணிய இது ஒரு கொஞ்சம் வச்சுட்டு நம்ம வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நன்மையை நடக்கும்.
ஒரு நாள் வந்து திருவேற்காடு அம்மன் கோவிலுக்கு போறோம் அப்படின்னா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன வழிபாடு நடக்கும் அப்படிங்கறத எங்களுக்கு சொல்ல முடியுமா சார்?
காலையில் முதல்ல பார்த்திங்கன்னா இப்போ கோயில் பாலாலயம் பண்ணியிருக்கு. பாலாலயம் இல்லாத நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து 5 மணிக்கு நட திறப்பாங்க. காலையில் முதல் கால பூஜை நடக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 9-10 மணிக்கு செகண்ட் ரெண்டாவது காலம், ஏன்னா சிவனும் இருக்கிறதுனால அதை சேர்த்து பண்ணுவாங்க. அப்போ அங்கே வந்து அதுக்கடுத்து ஊஞ்சல் சேவை சாயங்காலம் இருக்குது. மத்தியானம் உச்சிக்கால பூஜை இருக்குது. ஊஞ்சல் சேவை முறை சாயங்காலம் பள்ளியறை சேவையும் செய்வாங்க. மரப்பாச்சி அம்மன் அங்கே இருக்காங்க. அந்த பணம் ரூபா நோட்டெல்லாம் போட்டு அங்கே போட்டிருப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த கோயிலோட விசேஷங்கள், தினமும் நடக்கிற வழிபாடு எல்லாமே அதோடைய.
ரொம்ப நேரம் வந்து திருவேற்காடு அம்மன் கோவில் பத்தி எங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
கண்டிப்பாக
பார்த்தவங்க நிறைய பேருக்கு கோவிலுக்கு போகணும் அப்படின்னு கூட தோணிருக்கோம்னு சொல்லி நாங்க நினைக்கிறோம். உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
கண்டிப்பாக. ரொம்ப நன்றி.